Hi friends, welcome to Yashikar. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, ராயனோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ராயன் வந்து பிக் பாஸ் போயிருக்காரு அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கார்வண்ணன் அந்த கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆச்சு ரீசெண்டாக தான் நம்மளோட பனிவிழும் மலர்வனம் சீரியலில். இந்த கேரக்டரும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆக போகுது அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் கதையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ராயன் வர வரைக்கும் சீரியலில் வந்து அவரோட கேரக்டரை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு அவர் வந்து ஹைதராபாத் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அவர் பார்ட் டைம் ஜாபாக ஒரு இடத்துல வந்து வேலைக்கு சேர்ந்துருக்காரு இல்லையா, ஹைதராபாத்துக்கு 2 வாரத்துக்கு வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி 50,000 ரூபாய் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து அனுபமா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அவர் அங்கே போகிறது மட்டும் இல்லாமல் அனுபமாவுக்கு வந்து கால் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ கேரிங்கோடு வந்து பேசுகிறாரு. நீ பாதுகாப்பாக இரு, பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி வீட்டில் ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்ககிட்டையும் வந்து சொல்லிடுறாரு, மேலே இருக்கிறவங்ககிட்டையும் அணுவை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராயன் பிக் பாஸை விட்டு வர வரைக்குமே அவரோட கேரக்டர் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கப்படுது. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து அப்டேட்ஸ் எல்லாம் கிடச்சிதுங்க, ஷேர் பண்ண தான் முடியலை. நகைக்கடைக்கு நம்ம அன்பு வந்து விசாரிக்க போவாங்க இல்லையா, அந்த அப்டேட்ஸ் தான் இது. அதே மாதிரி அனுபமாக்கு அப்கமிங்கில் ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது போல இருக்குது. அதாவது அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒருத்தன் வந்து ஆசைப்படுவான் இல்லையா, அந்த பர்சன் வந்து அனுபமாவோட வீட்டுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அனுபமாவுக்கு பாதுகாப்பாக அவங்களோட அண்ணன் வந்து அவங்க வீட்டு வாசலில் அந்த வண்டியில் படுத்துக்கிட்டு அனுபமாவை பாதுகாப்பாக பாதுகாத்துக்கிட்டு இருக்க போகிறாரு. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து இந்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. அடடா, டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமும் கூட. ராயனை பற்றி ப்ரீஃபாக வேறு ஒரு வீடியோவில் வந்து பேசுவோம். கண்டிப்பாக ராயன் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிறது அவங்களோட ரசிகர்கள் யாருக்குமே பிடிக்கல. இவங்க எல்லாருக்குமே இது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பிக் பாஸை விட்டு வந்து அவர் வந்து மூவிஸில் பிஸியாகிடுவாரோ, சீரியல் வருவாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி.